சற்று முன் Namal Rajapaksa ஆதரவாளர்கள் மற்றும் Anura Kumara Dissanayake ஆதரவாளர்களுக்கு இடையிலே இப்போது CID முன்னிலையிலே இப்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகியிருந்து போலீசார் இப்போது தடுத்திருக்கின்றார்கள். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போதுதான் Namal Rajapaksa இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். CID-யிலே முன்னிலையாகி இருக்கின்ற Namal Rajapaksa இப்போது அங்கே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற போதுதான் வெளியிலே இப்போது கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. அவருடைய ஆதரவாளர்கள் முன்னால் இப்போது குழுமி இருக்கின்ற விடயங்கள் தான் இப்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே Namal Rajapaksa இன்றைய தினம் கைது செய்யப்படுவார் என்ற அடிப்படையிலும் இப்போது பலர் பேசி வருகின்றார்கள். இந்த விடயம் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Namal Rajapaksa இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். அங்கே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த CID முன்னிலையில், அதாவது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அலுவலகத்துக்கு முன்னால் இப்போது ராஜபக்சக்கள் ஆதரவாளர்கள் இப்போது திரண்டு இருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் சிங்கள யூடியூப் வலைத்தள நண்பர் ஒருவர், அதாவது சிங்கள யூடியூப் ஊடகவியலாளர் ஒருவர் அங்கே வந்திருக்கின்றார். லால் என்று சொல்லப்படுகின்ற யூடியூப் ஊடகவியலாளர். எனவே அவர் அனுரவுக்கு ஆதரவான கருத்தியல்களை அவர் வெளியிட்டு வருகின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த ராஜபக்சக்களுடைய ஆதரவாளர்கள் இப்போது ஒன்று திரண்டு இந்த ஊடகவியலாளரை தாக்குவதற்கு முயற்சித்திருக்கின்றார்கள். கடும் தொனியிலே அவரை எச்சரித்திருக்கின்றார்கள். அதோடு அவரோடு வாக்குவாதம் இடம்பெற்று வருகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், Namal Rajapaksa குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்குள்ளே அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எதற்காக அந்த விசாரணை என்று பார்க்கின்ற போது 2013ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், இந்த இலங்கை விமான நிலையத்தினூடாக விமான கொள்முதல் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக விமானங்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தம் இடம்பெற்றிருக்கிறது. இதிலே மோசடிகள் இடம்பெற்றிருப்பதாக இப்போது மிக பெரும் வர்த்தகர் ஒருவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முறைப்பாடு செய்திருந்தார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையிலே Namal Rajapaksa இந்த முறைகேடுகளிலே, இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான கொள்முதலிலே Namal Rajapaksa மோசடிகள் செய்திருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இன்று காலை அழைக்கப்பட்ட அவர் இப்போதும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற போதுதான் வெளியிலே, குறிப்பாக இந்த CID அலுவலகம், இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அலுவலகத்திற்கு முன்பாக குழுமியிருந்த ராஜபக்சக்கள் ஆதரவாளர்கள், அதாவது நாமல் ராஜபக்சவோடு கூடவே வந்திருந்த அவருடைய ஆதரவாளர்கள் ஊடகவியலாளர்களை இப்போது கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். காணொலி வாயிலாக பார்க்க கிடைத்த விடயம்தான், குறிப்பாக லால் என்று சொல்லப்படுகின்ற யூடியூபர் ஒருவர் மீது இப்போது கடுமையாக அவரை பேசியது மாத்திரமல்லாமல் அவருக்கு பிச்சை போட்டிருக்கின்றார்கள். பணத்துக்காகத்தான் நீ ராஜபக்சக்களை இப்போது கூறு போடுகின்றாய், அனுரவுக்கு ஆதரவாக நீ பேசுவதற்கு காரணம் பணம் மாத்திரம்தான், எனவே உனக்கு இதுதான் பிச்சை என்ற அடிப்படையிலே 100 ரூபாய் பணத்தை அவருக்கு பிச்சையாக கொடுத்திருக்கின்றார்கள். அவரும் பதிலுக்கு வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். போலீசார் குழுமி அந்த விடயத்தை குறுக்கிட்டு, போலீசார் குறுக்கிட்டு அந்த விடயத்தை தீர்த்து வைத்தாலும் இருவருக்கும் இடையிலான பிரச்சினை தீவிரமடைந்திருந்தது. ராஜபக்சக்கள் ஆதரவாளர்கள் எல்லோருமே ஒன்று திரண்டு அந்த ஒரு யூடியூபர் மீது தங்களுடைய கருத்துக்களால், அதாவது வார்த்தை பிரயோகங்களால் அவரை தாக்க ஆரம்பித்திருந்தார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் Namal Rajapaksa கைது செய்யப்படுவாரோ அல்லது கைது செய்யப்படலாம் என்று அதிகமாக சிங்கள சமூக வலைத்தளங்களிலே அல்லது முகநூல் பதிவுகளிலே அதிகமாக இப்போது பதிவுகளை பார்க்க கிடைக்கக்கூடியவாறு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆனால் வெளியிலே கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலைகள் நிலை வருகின்றது. எனவே நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான இந்த 2013 காலப்பகுதியிலே இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான கொள்முதல் சார்ந்து மோசடிகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் தகவல்கள் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. காரணம், அந்த வர்த்தகர் அப்படியான ஒரு வாக்குமூலம் வழங்கி இருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்று. Namal Rajapaksa குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டது முதற்கொண்டு யோஷித ராஜபக்சவும் அந்த இடத்திற்கு வந்து ஆதரவாளர்களோடு அங்கே Namal Rajapaksa வெளியிலே வரும் வரையிலே காத்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த பதட்டத்தை தணிப்பதற்காக இப்போது போலீசாரும் அங்கே குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக மேலதிகமான தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.